ஹாய் ஹலோ நண்பா, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா Dmart, அதாவது பூந்தமல்லியில ஒரு பிரான்ச் திறந்துருந்தாங்க. நம்ம ரொம்ப நாளா போகணும் போகணும்னு நினைச்சிருந்தோம், ஆனா போக முடியல. இன்னைக்கு நம்ம போறதாவே ஒரு vlog மாதிரி பண்ணிட்டு இந்த எவ்வளோ எவ்வளோ offer போகுது, என்னென்ன ப்ரைஸ்ல எல்லாமே சேல் பண்றாங்க, ஆஃபர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கோம். நீங்களே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கே தெரியும். இங்கே வந்து நிறைய ஜாப் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. 14,000 சம்பளம் பார்ட் டைமுக்கு. நம்ம உள்ள வந்துட்டோங்க. உள்ள வந்தோடனே செம்ம ஆஃபருங்க. எங்க பார்த்தாலுமே இந்த பிஸ்கெட்ல இருந்து எல்லாம் எந்த பொருள் எடுத்தாலும் கண்டிப்பா எம்ஆர்பியோட ஒரு 2 ரூபாலேருந்து 3 ரூபா கம்மியாக தாங்க இருக்கு. இது மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது இந்த ஷாப்ல ரொம்ப பொருள்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணுற ஆயில், அதாவது மற்ற கடையை விட இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு நாள் டிமார்ட்டை போய் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கே நீங்கள் மாதம் மாதம் இப்போ வந்து ஒரு மாதம் வந்து 5000 ரூபாய் நீங்கள் மளிகை சாமானுக்கு மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா மற்ற கடையில், இந்த கடையில் வந்து ஒரு 4000 ரூபாலேருந்து 3500 ரூபாலேயே நம்ம மொத்தத்தையும் முடிச்சிடலாம். அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டில். வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போது பருப்பு எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்கும். நேந்திரப்பழம் சிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, இது வந்து கம்மிங்க. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வகையெல்லாம் இதே சம்மருக்கு போனீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அந்த மாதிரி நிறைய இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் போய் பாருங்கள். நானும் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பித்தேன். நம்மளுக்கு நிறைய வெரைட்டிஸ் தான் ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் டிமார்ட்டில் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி Dmart போய் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். இது வந்து புல்லட் மிக்சின்னு வாங்களே, இது வந்து ரேட்டு பார்த்தீங்களா ரொம்ப கம்மிங்க. இது 1395 ரூபா தாங்க போட்டிருந்தது. இது கடையில் வாங்க போனால் ரேட் அதிகம் தான். ஆனால் ஜார் வந்து நிறைய தருவாங்க. ஆனால் இப்போ நம்ம தற்சமயத்துக்கு மட்டும் ரெண்டு ஜார் மட்டும் இருந்தால் போதும்னா கண்டிப்பாக இதை வாங்கிக்கலாம். இது கிஃப்ட் ஐட்டம்ஸ். அதே மாதிரி நம்ம வால்ல இருந்து அப்புறமா வீட்டிலலாம் நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வைப்பீங்களா, அதெல்லாமே இருக்கும். வாட்டர் பாட்டில்ஸ்லாம் சொல்லவே வேணாங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. 19 ரூபாய்க்கெல்லாம் வாட்டர் பாட்டில் கிடைக்குது. நம்ம ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் 19 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் வாட்டர் பாட்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ராவலிங் பேக்ஸு எல்லாமே ரொம்ப கம்மிங்க. அதே மாதிரி வேற என்ன சொல்கிறதுன்னா அந்த அது என்னது சொல்லுவாங்க, அது பேர் சரியாக நம்மளுக்கு வரல. இந்த இது பார்த்தீங்கன்னா இது நான் எவ்வளோ இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே 50 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. இது நாலுமே சேர்த்து 100 ரூபா தான். இது பேக் செல் கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கு, குவாலிட்டியாகவும் இருக்கு. இது வந்து சென்ட்டுங்க. சென்ட் வந்து காம்போ பேக் மாதிரி சேல் பண்ணுறாங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் மற்ற ஷாப் மற்ற சூப்பர் மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கம்பேர் இருக்கு. மேலே வந்தீங்கன்னா ஷர்ட் செக்ஷனுங்க. ஷர்ட் செக்ஷனில் சொல்லவே தேவையில்லைங்க. 200 ரூபாய்க்கெல்லாம் ஃபார்மல் ஷர்ட்லாம் இருக்குங்க. 200 ரூபாய்க்கு, வெறும் 200 ரூபாய்க்கெல்லாம் நான் பார்த்ததுல எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி வந்து நீங்கள் உள்ளே போய் விசிட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். எல்லாமே ரேட்டு கம்மி தாங்க. ஆனால் ப்ராடக்ட் குவாலிட்டி வந்து
Thank you, bye bye. நான் வாங்கிட்டு நீங்களும் ஷாப்பில் விசிட் பண்ணுங்கள். Thank you, bye bye.